ஐக்கிய ஆலயம் அருள்கடல் இயேசபை குழுமம் மிக பொருத்தமான முறையில் இறை ஊழியர் வீரமாமுனிவர் அவர்களின் 346வது பிறந்தநாள் விழாவை இந்த சிறப்பு கருத்தரங்கத்தின் மூலம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு அற்புதமான முன்னிலை உரை ஆற்றியிருக்கின்ற புனித தோமையார் தேசிய திருத்தலம் சென்னை இதனுடைய அதிபராக இருக்கின்ற பேருள் தந்தை வின்சென்ட் சின்னதுரை அவர்களே, நம்மில் பல்வேறு விதமான வினாக்களை எழுப்பி அதன் அடிப்படையில் தொடர்ந்து விடை காணுகின்றவர்களாக நாம் அமைகின்ற வண்ணமாக மிக ஆழமான இறையியல் சிந்தனைகளை வீரமாமுனிவரின் படைப்புகளின் அடிப்படையிலே நம் மத்தியிலே பகிர்ந்திருக்கின்ற தமிழ்துறை முன்னை தலைவர் தூய வளனார் கல்லூரி சார்ந்திருக்கின்ற பேராசிரியர் இ. வளனறிவு என்ற சூசை அவர்களே, தொடர்ந்து நம் மத்தியிலே உரையாற்ற இருக்கின்ற, உரையாற்றுவதோடு மட்டுமல்லாமல் வீரமாமுனிவரை அருளாளர் என்ற நிலைக்கும் புனித நிலைக்கும் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற நிலையில் மேற்கொள்கின்ற இந்த முயற்சிக்கு தோழமை நல்கி கொண்டிருக்கின்ற திருச்சி புனித பவுல் இறையியல் கல்லூரியினுடைய இறையியல் பேராசிரியர் அருள்முனைவர் my William Lourdes அவர்களே, இந்த ஐக்கிய ஆலயம் அருட்கடல் குழுமத்தினுடைய தலைவராக மிக சிறப்பான முறையில் இந்த ஆய்வரங்கத்தையும் திட்டமிட்டு செயலாக்கம் செய்து கொண்டிருக்கின்ற அருள் தந்தை ஆரோக்கியதாஸ் அவர்களே, இந்த நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அருள் தந்தை பாஸ்கர் ஆண்டனி அவர்களே, இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நமக்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அருமை அருள்பணியாளர் குழந்தை அவர்களே, வீரமாமுனிவர் குறித்த பல்வேறு விதமான ஆழமான ஆய்வுகளை எடுத்தாண்டதில் தனக்கென்று தனிப்பாணி பதித்து அதன் அடிப்படையில் அற்புதமான ஆய்வுகளை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற பழுத்த பழமான ஆய்வறிஞர் அருள் தந்தை முனைவர் ஆனந்தமலதாஸ் அவர்களே, வீரமாமுனிவரை அருளாளர் நிலைக்கும் புனித நிலைக்கும் கொண்டு சேர்க்கின்ற வண்ணமாக சேசபை சென்னை மறை மாநிலத்தினுடைய தோழமை வேண்டுகையாளராக கோ பாஸ்லேட்டர் என்ற முறையிலே அருமையான பணியினை ஆற்றியதோடு இந்த தருணத்திலே வீரமாமுனிவர் அருள்வாழ்வும் திருப்பணியும் என்ற தலைப்பில் அருமையானதொரு நூலையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்ற அருள்முனைவர் மரிய அருள்ராஜா அவர்களே, துணை அவரோடு இணைந்து தோழமை வேண்டுகையாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அருட்தந்தை புகழேந்தி அவர்களே, ஏனைய அருட்தந்தையர்களே, அருள் சகோதரிகளே, பேராசிரியர் பெருமக்களே, அலுவலக பெருமக்களே, இந்த இல்லம் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்ற பொதுநிலையினருக்கான இறையியல் பயிற்சி என்ற பயிற்சியிலே கலந்து கொண்டு இந்த நிகழ்விலும் சிறத்து கொண்டிருக்கின்ற இந்த அருட்கடல் சார்ந்திருக்கின்ற மாணவர்களே, அருட்கடலில் பயிற்சி பெற்றுக் கொண்டிருக்கின்ற இளவல்களாக அமைந்திருக்கின்ற எனது அருமை கண்மணிகளே, அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சேசபை சென்னை மறைமாநிலத்தின் சார்பாக அன்பு கனிந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாள் இந்த நிகழ்வு என்பது 1980 நடந்த ஒரு நிகழ்வை எனக்கு நினைவூட்டுகிறது. நம்முடைய அருள்தந்தை ஆரோக்கியதாஸ் அவர்கள் தன்னுடைய வரவேற்புரையிலே குறிப்பிட்ட பொழுது, வீரமாமுனிவர் நமக்கு தந்திருக்கின்ற பங்களிப்பில் பண்பாட்டு மயமாக்கல் என்பது ஒரு முக்கியமான பங்களிப்பு என்ற செய்தியினை நம்ம மத்தியிலே பகிர்ந்து கொண்டார்கள். இந்த பண்பாட்டு மயமாக்கல் என்பது சேசபை தளத்திலே சற்று அதிகமாக பேசப்பட்டு அதன் அடிப்படையில் பல்வேறு விதமான முன்னெடுப்புகள் எல்லாம் நடந்த காலம் 1980 தெரிந்த நிலையில் நான் அதை சொல்லுகிறேன். 1980 தமிழக வரலாற்றிலும் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்தது. மதுரையிலே 5வது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்றது. மதுரையிலே இந்த 5வது உலகத்தமிழ் மாநாடு நடைபெற்ற சமயத்தில் அப்பொழுது வீரமாமுனிவர் குறித்த பல்வேறு விதமான ஆய்வுகளை மேற்கொண்டு வந்த நம்முடைய இயேசபை முன்னோடி அருள் தந்தை வி.மீ. ஞானப்பிரகாசம் அவர்கள் அவருடைய ஆய்வை மேற்கொண்ட சமயத்தில் அது குறித்த ஒரு ஆய்வு கட்டுரை, அதிலும் குறிப்பாக தேம்பாவணி குறித்த ஒரு ஆய்வு கட்டுரை 5வது உலகத்தமிழ் மாநாட்டிலே நடைபெறுகின்ற ஒரு சூழல் என்பது ஏற்பட்டதை நாம் அனைவருமே அறிவோம். அப்பொழுது நான் பெஸ்கி இல்லத்திலே நவதுறவியாக இருந்து கொண்டிருந்த சமயத்தில் நவதுறவிகள் அனைவரையுமே அங்கே அழைத்து சென்றார்கள். அந்த சமயத்திலே அந்த அனுபவத்தை நாங்கள் பெற முடிந்தது. இந்த அனுபவம் இந்த 5வது உலகத்தமிழ் மாநாடு என்ற அடிப்படையில் நடந்திருக்கின்ற ஒரு அனுபவமாக இருக்கின்ற அதே வேளையிலே சேசபையினர் என்ற முறையிலே அங்கு வருகின்ற பல்வேறு விதமான மக்களை இறையியல் அடிப்படையிலே ஈர்ப்பதற்காக புதிய வானம் புதிய
பல மேடை நிகழ்வு என்பது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாற்றை சித்தரிக்கின்ற வண்ணமாக அமைந்தது. அருள்தந்தை
மார்க்சினுடைய அண்ணன் எஸ்.எம். செல்வராஜ் அவர்கள் அந்த நிகழ்வை மிக அற்புதமான முறையிலே எடுத்து நடத்தி கொண்டிருந்த தருணம். ஆனால் அந்த சமயத்திலே நடந்த ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், ஆண்டவர் இயேசுவை அவருடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரையிலும் விவிலியம் எவ்வாறு சொல்லுகிறதோ அந்த அடிப்படையில் மட்டும் காட்சிப்படுத்தி அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருந்த சமயத்தில் இயேசுவை நம்முடைய தமிழ்ச் சூழலில் ஒருவராக படம் பிடித்து காட்டுகின்ற வண்ணமாக அவர் எத்தகைய தமிழ்ச்சூழலை சார்ந்தவராக இருக்கிறார் அல்லது தமிழ்ச்சூழலிலே எப்பேற்பட்ட ஈடுபாடு கொண்டவர்களாக இருந்தவர்களை தன்னுடைய வழித்தோன்றர்களாக கொண்டவராக இருந்திருக்கிறார் என்பதனை வெளிப்படுத்துகின்ற வண்ணமாக இந்த இயேசுனுடைய வரலாறு என்பது சொல்லப்படுவதற்கு முன்பாக தமிழகம் தேடி வந்த இத்தாலி வித்தகர்களாக அமைந்திருக்கின்ற தத்துவ போதகர் வீரமாமுனிவர் ஆகிய இரண்டு பேரும் எத்தகைய பங்களிப்புகளை செய்திருக்கின்றார்கள் என்பதனை தொடக்க காட்சிகளாக காட்டி அந்த தொடக்க காட்சிகளின் அடிப்படையில் தான் இத்தகையவரை தமிழகத்துக்கு தேடி தந்தவர் தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ற அடிப்படையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகின்ற வண்ணமாக அந்த நிகழ்வு என்பது அமைந்தது. அந்த நாடக நிகழ்வு என்பது அமைந்தது. ஆனால் இந்த நாடக நிகழ்விலே இப்பேற்பட்ட வீரமாமுனிவர் குறித்த, தத்துவ போதகர் குறித்த பண்பாட்டு ரீதியான, பண்பாட்டு மயமாக்கல் ரீதியான சில அறிமுகங்களை அங்கே செய்வதற்கு யார் மிக முக்கியமான காரணமாக இருந்தார்கள் என்று சொன்னால், அப்பொழுது இதே அருட்கடல் ஐக்கிய ஆலயத்தில் இறையியல் பயின்று கொண்டிருந்த நம்முடைய சேசபை முன்னோடிகள் தான் அப்பொழுது இங்கே பயின்று கொண்டிருந்தார்கள். பயின்று கொண்டிருந்த அவர்கள்தான் இதற்கென்று தனி பனுவல்களை எல்லாம் எழுதி கொடுத்து அதன் அடிப்படையிலே அவர்களுமே இந்த நாடகத்திலே நடிக்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தி அதன் மூலமாக வீரமாமுனிவரையும் தத்துவ போதகரையும் ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாட்டிற்காக வருகின்ற அனைத்து நெஞ்சங்களும் அறிகின்ற ஒரு சூழலை அந்த சமயத்திலே இந்த அருட்கடல் தளத்திலிருந்தே ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதைத்தான் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வு என்பது எனக்கு நினைவூட்டுகிறது. இன்று வீரமாமுனிவருடைய பிறந்த நாள், 346வது பிறந்த நாள். இந்த 346வது பிறந்த நாள் அன்று வீரமாமுனிவரை பரவலாக்கம் செய்கின்ற வண்ணத்திலே ஒரு அற்புதமான கருத்தரங்கத்தை அதே அருட்கடல் ஐக்கிய ஆலயம் இன்று இங்கே நடத்தி கொண்டிருப்பது என்பது மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. கரவொலி எழுப்பி நம்முடைய அன்பு கனிந்த பாராட்டுக்களை நாம் தெரிவித்துக் கொள்வோம். அருட்கடல் ஐக்கிய ஆலயத்திலே இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்திலே வீரமாமுனிவர் புனித நிலைக்கு உயர்த்தப்படுகின்ற சில முன்னெடுப்புகளை நாம் மேற்கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில் இதை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி சேசபை சென்னை மறை மாநிலத்தினுடைய முன்னெடுப்பின் விளைவாக பாண்டிச்சேரியிலே வீரமாமுனிவர் இறை ஊழியர் என்று அறிவிக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வு என்பது வெகு விமர்சையாக நடந்திருக்கின்ற ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு நடந்த பின்பு அவரை தொடர்ந்து அருளாளர் மற்றும் புனிதர் என்றிருக்கின்ற ஒரு நிலைக்கு நாம் எடுத்து ஆளுகின்ற நிலையில் பல்வேறு விதமான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்ற சமயத்தில் இந்த வீரமாமுனிவரை உலகறியச் செய்கின்ற வண்ணமாகவும் தமிழ் பேசுகின்ற நல்லுலகம் அறிகின்ற வண்ணமாகவும் அவரது இறையியலையும் புனிதத்தன்மையையும் நாம் இன்னும் அதிகமாக அறிந்து கொள்கின்ற வண்ணமாகவும் இந்த கருத்தரங்கம் இங்கே நடந்து கொண்டிருப்பதை பார்க்கின்ற பொழுது நான் உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கருத்தரங்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அத்துணை பேருக்கும் சிரம் தாழ்த்தி கரம் கூப்பி என்னுடைய அன்பு கனிந்த வாழ்த்துக்களை மீண்டுமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிலையிலே நான் வீரமாமுனிவர் பற்றி பார்க்கின்ற பொழுது என்னுடைய பார்வையிலே சில கருத்துக்களை வீரமாமுனிவர் பற்றி நான் பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். முதலில் வீரமாமுனிவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற தேவ அழைத்தல் என்பது, வீரமாமுனிவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற தேவ அழைத்தல் பற்றி நாம் பார்க்கின்ற பொழுது வீரமாமுனிவர் பிறந்திருக்கின்ற ஊர் காஸ்திலிகிலியோனே என்பது இந்த காஸ்டிகிலியோனே என்றிருக்கின்ற இந்த ஊரானது புனித ஞானப்பிரகாசியார் அல்லது அலோசியஸ் கொன்சாகா என்று அழைக்கப்படுகின்ற புனிதர் வாழ்ந்த மாந்துவா என்றிருக்கின்ற மாகாணம் சார்ந்திருக்கின்ற ஊர். அந்த ஊரில் தான் ஒரு மேயராக பொறுப்பேற்றுக் கொண்டிருந்த தந்தைக்கு அற்புதமான தாய்க்கு மகனாக வீரமாமுனிவர் பிறந்திருக்கின்றார். கான்ஸ்டன்டைன் ஜிசுப்பே பெஸ்கி என்ற பெயர் கொண்டவராக பிறந்திருக்கின்றார். பிறந்த நிலையில் இருக்கின்ற அவரை தன்னை போன்று மிகப்பெரிய தலைவராக அல்லது பட்டம் பதவி மிக்கவராக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றிருக்கின்ற ஆசை என்பது தன்னுடைய தந்தைக்கு இருந்த பொழுது, அந்த தந்தையிடம் எனக்கு அதற்கு மாற்றாக மற்றொரு விருப்பம் இருக்கிறது, அந்த விருப்பம் என்பது சேசபையில் நான் இணைந்து ஒரு பணியாளனாக மாற வேண்டும் என்பதனை வீரமாமுனிவர் தன்னுடைய பெற்றோர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார். அவ்வாறு வெளிப்படுத்திய பொழுது அவருடைய பெற்றோர்கள் அவரிடம் சொன்னது, மகனே, உன்னுடைய பெயரிலே ஜிசுப்பே என்ற பெயர் என்பது இருக்கிறது, ஜோசப் அல்லது ஜிசுப்பே என்ற பெயருக்கு புனிதம் என்ற பொருள் என்பது இருக்கிறது, கான்ஸ்டன்டைன் என்ற பெயரும் இருக்கிறது, கான்ஸ்டன்டைன் என்று இருக்கின்ற பெயருக்கு வீரம் என்று இருக்கின்ற பொருளும் இருக்கிறது. வீரமும் புனிதமும் நிறைந்த நிலையில் இருக்கின்ற நீ தாராளமாக சேசபையிலே சேர்ந்து உன்னுடைய பணிவாழ்வை தொடங்கு என்று அவருடைய பெற்றோர்கள் அவருக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த அனுமதியின் அடிப்படையிலே அவர் 1698ஆம் ஆண்டு ஏசபையிலே சேர்ந்து ஏசபை நவதுறவியாக இருந்து கொண்டிருக்கின்ற அந்த காலகட்டத்தில் சவேரியார் பற்றி அதிகமாக வாசிக்கின்றார். சவேரியார் பற்றி அதிகமாக வாசிக்கின்ற ஒரு சூழல் ஏற்பட்ட ஒரு நிலையில் சவேரியார் எப்பேற்பட்ட பணிகளை செய்தாரோ அதை போன்று நானும் பணி செய்ய வேண்டும், அதிலும் குறிப்பாக சவேரியார் பணி செய்திருக்கின்ற அந்த பணித்தளத்திலேயே நானும் பணி செய்ய வேண்டும் என்றிருக்கின்ற ஆசையை உருவாக்கி கொண்டவராக இருந்திருக்கிறார். அந்த ஆசையின் அடிப்படையிலே ஏசபை தலைவருக்கு இந்திய பகுதிக்கு சென்று மதுரை மறைப்படிப்பு பணித்தளத்திற்கு சென்று நான் பணியாற்ற விரும்புகிறேன் என்றிருக்கின்ற ஆசையும் அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். இவ்வாறு வெளிப்படுத்திய நிலையில் 1705ஆம் ஆண்டு இங்கே மதுரை மறைபரப்பு பணித்தளத்திலிருந்து இரண்டு அருட்தந்தையர்கள் அவர் மெய்யியல் படித்துக் கொண்டிருக்கின்ற அந்த இல்லத்திற்கு சென்ற பொழுது இங்கிருக்கின்ற பணிகளை பற்றி அவர்கள் பேசியதனால் இன்னும் நம் பணிகள் மீது, நம் மண் மீது இன்னும் அதிகமான தாக்கம் கொண்டவராக இருக்கிறார். அப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்ற பொழுதுதான் அவர் 1710ஆம் ஆண்டு அங்கிருந்து நம்மை நோக்கி வருகின்ற ஒரு சூழல் என்பது ஏற்படுகிறது. இதற்கு இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னோடி தாக்கம் என்பது அவருக்குள் ஏற்பட்டுவதற்கு காரணம் அருளானந்தர் வாழ்ந்த மறைசாட்சிய வாழ்வு என்பது. அந்த அருளானந்தர் வாழ்ந்திருக்கிற மறைசாட்சிய வாழ்வு மதுரை மறைப்பணிப்பு தளத்தில் முன்னோடிகள் ஆற்றியிருக்கின்ற பணி, சவேரியார் இவர்கள் போன்றவர்களால் பெற்றிருக்கின்ற அந்த ஈர்ப்பினால் இந்திய நாட்டை தேடி தமிழகத்தை தேடி தன்னுடைய பணிகளை தொடங்க வேண்டும் என்று வீரமாமுனிவர் இங்கே வந்திருக்கின்றார். அம்பலக்காட்டுக்கு வந்து கோவா வந்து அதன் பின்பு அம்பலக்காட்டுக்கு வந்து அதன் பின்பு தமிழகம் தேடி வருகின்ற சமயத்தில் அம்பலக்காட்டிலே தனக்கு இறுதிக்கட்ட பயிற்சியெல்லாம் முடித்துவிட்டு அவர் வருகின்ற பொழுது நான் அவர் பதித்திருக்கின்ற தடத்தை நாம் பார்க்கின்ற பொழுது சவேரியார் தமிழகத்திலே எத்தகைய தடத்தை பதித்தாரோ அந்த தடத்தையும், அருளானந்தர் எத்தகைய தடத்தை பதித்திருக்கின்றாரோ அந்த தடத்தையும் இணைத்து தன்னுடைய வாழ்விலே அவர் எடுத்துக்கொண்டு சென்றவராக நான் பார்க்கிறேன். அதிலும் குறிப்பாக மிக அதிகமாக அருளானந்தர் பதித்திருக்கின்ற பணித்தளங்கள், அவர் சென்றிருக்கின்ற இடங்கள், அந்த இடங்களுக்கெல்லாம் வீரமாமுனிவரும் சென்று பணி செய்கின்ற ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. காமநாயக்கன்பட்டிக்கு செல்கின்ற பொழுது இங்கு பணியாற்றிய முதல் பங்கு தந்தை அருளானந்தர் என்று சொல்வார்கள், அடுத்து பணியாற்றிய பங்கு தந்தை வீரமாமுனிவர் என்று சொல்வார்கள். ஆக ஏறக்குறைய அருளானந்தரும் வீரமாமுனிவரும் அடுத்தடுத்து பல்வேறு விதமான படித்தளங்களிலே பணியாற்றி இருக்கின்றார்கள் என்பதனை நாம் பார்க்க முடிகிறது. முன்னோடிகளால் ஈர்க்கப்பட்டு அவர்கள் எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்களோ அந்த தாக்கத்தின் அடிப்படையிலே தன்னுடைய மறைப்பணியையும் எடுத்தாள வேண்டும் என்றிருக்கின்ற ஒரு நிலையில் வீரமாமுனிவர் செயல்பட்ட ஒரு நிலை என்பது இருக்கிறது. ஆனால் அந்த சமய பணி என்றிருக்கின்ற ஒரு நிலையோடு மட்டும் நின்று விடாமல் தன்னை எல்லா நிலையிலும் கொடுத்தவராக வீரமாமுனிவர் இருப்பதை பார்க்கின்ற பொழுதுதான் அவரை பொறுத்தவரை நாம் ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு இந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதற்கு இது காரணமாக அமைந்திருக்கிறது என்று நாம் பார்க்க முடியும். அருளானந்தர் புனிதர், சவேரியார் புனிதர், ஆகவே வணங்கப்படுகின்றவர் என்று இருக்கின்ற நிலையில் அவர்கள் மீது இருக்கின்ற ஒரு தாக்கம் என்பது உண்டு. ஆனால் வீரமாமுனிவர் இதுவரையிலும் புனிதர் என்றிருக்கின்ற ஒரு நிலையில் அறிவிக்கப்படவில்லை என்று சொன்னாலும் அவருடைய தாக்கம் என்பது பன்முகத்தன்மை கொண்டிருக்கின்ற தாக்கமாக அமைந்திருப்பதனால் பன்முகத்தன்மையை தன்மை கொண்டவர்கள் எல்லாருமே அவர் மீது ஈர்ப்பு கொண்டவர்களாக இருக்கின்ற ஒரு நிலை என்பது இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. வீரமாமுனிவரை நாம் பார்க்கின்ற பொழுது அவரை சமய பரப்புனராக மட்டுமல்லாமல் சமுதாய பணியாளராக, ஏழைகளின் பங்காளனாக, காப்பிய புலவராக, பிரபந்த புனைவராக, இலக்கண வித்தகராக, உரையாசிரியராக, தொகுப்பாசிரியராக, உரைநடை வல்லுநராக, அகராதி முதல்வராக, மொழியியல் முனைவராக, மொழிபெயர்ப்பு மூலவராக, சிறுகதை முன்னோடியாக, எள்ளல் நூல் பரமார்த்த குறுங்கதை எள்ளல் நூல் வல்லுநராக, வரலாற்று நூலினராக, நாட்டுப்புறவியலாளராக, பாடநூல் வழிகாட்டியாக, ஆய்வுமுறை நெறிஞராக, தமிழோசை பரப்புனராக, தனித்தமிழ் ஆர்வலராக, மருத்துவ சித்தராக, கட்டடை கலைஞராக, எழுத்தறிவு நுணுக்கராக என்று இவரை பற்றி சொல்வதற்கென்று எது இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு எல்லாமாக இருந்திருக்கின்ற ஒரு நிலையில் வீரமாமுனிவர் தன்னை தகவமைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலை என்பது மிக ஆச்சரியப்படுகின்ற ஒன்று. அதில் அண்மையிலே நம்முடைய பாசமிகு அருட்தந்தை ஆனந்தமலதாஸ் அவர்கள் சித்தர்களின் வரிசையிலே வீரமாமுனிவர் இடம் பிடித்திருக்கின்றார் என்று இருக்கின்ற ஒரு செய்தியும் அவருடைய ஆய்வின் மூலமாக கண்டுபிடித்திருக்கின்ற ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். ஆக இத்தகைய பன்முக பரிமாணம் என்பது அவரிடம் இருந்த பன்முக பரிமாணம் என்பது, அந்த பன்முக பரிமாணம் என்பது அவரிடம் இருந்ததனால் பன்முக தளத்திலே அவர் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் என்று பார்க்க முடிகிறது.
சமயங்களை கடந்து எல்லாருமே அவருடைய நெருக்கமான நண்பர்கள் என்ற முறையிலே சந்தாசாகி போன்றிருக்கின்றவர்கள் நண்பர்களாக மாறுகின்ற ஒரு நிலை என்பது ஒரு பக்கம். இது பல்சமய உரையாடல் மையம். இந்த பல்சமய உரையாடல் மையத்தினுடைய செயல்பாடுகளை வாழ்வாக்கியவராக அந்த காலத்தில் வாழ்ந்திருக்கின்ற வீரமாமுனிவரை நாம் பார்க்கிறோம். அதற்கு முன்னோடியாக அவர் அமைந்திருக்கின்றார். அதோடு மட்டுமல்லாமல் மழவராயர் போன்றிருக்கின்றவர்கள் குணம் பெற வேண்டும் என்பதற்காக பிளவை நோய் போன்றிருக்கின்ற அந்த நோயினால் பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்ற பொழுது அவருக்கு குணம் தருகின்றவராக இருக்கின்ற நிலையில் நல்ல மருத்துவராக, சித்த மருத்துவராக இடம்பெறுகின்ற ஒரு நிலையில் வீரமாமுனிவர் இடம்பெற்றிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆக அந்த ஒரு நிலையில் இருப்பதனால் தான் அந்த பன்முக தாக்கம் என்பதும் அவர் குறித்து இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. 1968 தமிழக அரசாங்கம் அவருக்கு இங்கே சிலை நிறுவுகின்ற ஒரு நிகழ்வு என்பதனை உருவாக்கி அதன் அடிப்படையில் அரசு தரப்பாக இருந்தாலும் சரி, ஆராய்ச்சியாளர்களாக இருந்தாலும் சரி, சமூக பணியாளர்களாக இருந்தாலும் சரி, துறவிகளாக இருந்தாலும் சரி, திருஅவை சார்ந்திருக்கின்ற நம்போனவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குள்ளும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு அற்புதமான ஒரு ஆச்சரிய பிறவியாக வீரமாமுனிவர் என்று நாம் பார்க்கின்ற ஒரு நிலை என்பது இருக்கிறது. இப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்ற அவரை ஆய்வின் அடிப்படையில் பலர் வெளி உலகத்திற்கு கொண்டு வந்து சேர்ந்து ஆற்றியிருக்கின்ற பணி ஏசபையிலே பார்க்கின்ற பொழுது வி.பி. ஞானப்பிரகாசம் போன்றிருக்கின்றவர்கள், சு இன்னாசி போன்றவர்கள், காந்தி மேரி என்றிருக்கின்ற அருமையான அன்பு சகோதரி அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்ற ஆய்வு என்பது போன்று பல்வேறு விதமான மாமனிதர்கள் வெளிப்படுத்தியிருக்கின்ற ஆய்வுகள் என்ற ஒரு நிலையில் மட்டுமல்லாமல் அவருடைய புனித வாழ்வு இறையியல் என்ற அடிப்படையில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற பல்வேறு விதமான நூல்கள் என்ற ஒரு நிலையில் இருப்பதோடு மட்டுமல்லாமல் அப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்ற அவரை புனித நிலையிலும் சரி, அவருடைய தமிழை இன்னும் பரவலாக்கம் செய்கின்ற வண்ணமாகவும் சரி, இன்னும் ஒரு நிலைக்கு நாம் உயர்த்தி கொண்டு போக வேண்டும் என்ற அடிப்படையில் சேசபை சென்னை மறை மாநிலம் அவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கின்ற அந்த முயற்சியை மேற்கொண்டதன் விளைவாக ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி பாண்டிச்சேரியிலே நடத்தப்பட்ட நிகழ்விலே அவர் இறை ஊழியர் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்ற தன்மை என்பது இருக்கிறது. அந்த இறை ஊழியர் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் இருக்கின்ற அவர் இறை ஊழியராக மட்டுமே நின்று விடாமல் தொடர்ந்து அருளாளராக புனிதராக மாற்றம் பெறுகின்ற நிலையில் பல்வேறு விதமான செயல்பாடுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. ரோமையிலே இதற்கென்று பொறுப்பாக இருக்கின்ற இயேசபை தலைமை வேண்டுகையாளர் அருட்தந்தை பாஸ்குவால் அவர்கள் இதற்கென்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் அருட்தந்தையர் மரியராஜ் அவர்களும் மற்றும் புகழேந்தி அவர்களும் இதற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற சமயத்தில் கொன்சாகா சபை சார்ந்திருக்கின்ற ஒரு அருள் சகோதரியும் ரோமையிலிருந்து இதற்காக நமக்கு துணை நின்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். இந்த செயல்பாட்டின் அடிப்படையில் பல்வேறு விதமான கமிஷன்ஸ் உருவாக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் ஹிஸ்டாரிக்கல் கமிஷன், வரலாற்று பூர்வமான நுணுக்கங்கள் இவற்றை ஆய்வு செய்வது என்ற அடிப்படையில் தான் நம்முடைய பாசமிகு அருட்தந்தை அருள்முனைவர் my William Lourdes அவர்களும் இதில் நமக்கு சிறப்பான பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சூழலில் தான் இன்று இந்த கருத்தரங்கத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இந்த கருத்தரங்கத்தில் வீரமாமுனிவர் தன்னுடைய முன்னோடிகளுடைய வாழ்வியலில் எவ்வாறு வேரூன்றி தமிழ் மண்ணை தேடி வந்து தமிழ் மண்ணுக்கு அற்புதமான பணியை செய்தாரோ, அதை போன்று நாம் இன்று ஒரு விஷயத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அது என்னவென்று சொன்னால், வீரமாமுனிவரில் வேரூன்றியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பது. வீரமாமுனிவரில் அவருடைய வாழ்வியலில் வேரூன்றியவர்களாக நாம் இருக்கின்ற பொழுது அவரை போன்று தமிழ் மண்ணுக்கும் தமிழ் இலக்கியத்துக்கும் தமிழியல் வாழ்வுக்கும் நம்முடைய இறையியல் வாழ்வுக்கும் அற்புதமான பங்களிப்புகளை நம்மால் செய்ய முடியும். அப்பேற்பட்ட ஒரு செயல்பாட்டை செய்வதற்கு வீரமாமுனிவரை இன்னும் நன்றாக அறிந்து அவருடைய படைப்புகளை ஆழமாக கற்று அதன் மூலமாக அவரை பரவலாக்கம் செய்கின்றவர்களாக நாம் மாற வேண்டும் என்பது அடிப்படையாக நான் விடுக்கின்ற ஒரு அழைப்பு. இரண்டாவதாக, வீரமாமுனிவர் புனிதர் பட்டம் பெறுவதற்காக இருக்கின்ற ஒரு நிலையில் இறையூழியர் பட்டம் பெற்ற சமயத்தில் எல்லாருடைய கரங்களிலும் இந்த ஜப அட்டை என்பது மிக அருமையான முறையில் தயாரிக்கப்பட்டு நமக்கு தரப்பட்டது. அவர் அருளாளர் இருக்கின்ற பட்டத்தை பெறுவதற்காகவும் புனிதர் பட்டம் பெறுவதற்காகவும் தயாரிக்கப்பட்ட இந்த ஜபம். என்னை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி நிகழ்வு நடந்த நாளிலிருந்து இன்று வரையிலும் ஒவ்வொரு நாளுமே இதை எனக்கான ஜபமாக மாற்றியிருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் அன்றைய தினம் நமக்கு எது தேவையாக இருக்கிறதோ அந்த தேவையை மனதில் கொண்டு அந்த தேவையை முன்வைத்து அதற்காக ஜபிக்கின்ற அதே வேளையில் வீரமாமுனிவரும் அருளாளர் புனிதர் என்றிருக்கின்ற ஒரு நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டும் என்றிருக்கின்ற வேடுகையையும் மனதில் கொண்டு செயல்படுத்துகின்ற பொழுது நான் ஆற்றல் பெற்றவனாக இருப்பதை பல சூழல்களிலே உணர்ந்திருக்கின்றேன். அதை போன்று நம்முடைய தேவைகள் பெறுகின்ற ஒரு சூழல் என்பதும் ஏற்படுகிறது. அதோடு மட்டுமல்லாமல் வீரமாமுனிவர் புனிதர் பட்டம் பெற வேண்டும் என்றிருக்கின்ற அந்த எண்ணத்தில் இருக்கின்ற ஒரு தீவிரமும் நமக்குள்ளே எழுகிறது. இந்த இரண்டு அம்சங்களும் நம்முடைய வாழ்வியலிலே நடைபெற வேண்டும் என்று சொன்னால் வீரமாமுனிவரிலே நாம் இன்னும் ஆழமாக காலூன்ற வேண்டும். அதற்கு இந்த கருத்தரங்கம் எத்தகைய வாய்ப்பினை நமக்கு தந்திருக்கிறதோ அந்த வாய்ப்பில் இன்னும் நாம் ஆழம் பெற வேண்டும். எனக்கு இன்று நம்ம மத்தியிலே சிந்தனையாளர்களாக வந்திருக்கின்ற அவர்களது தோழமையினால் இன்னும் அதிகமான சிந்தனை வளர்ச்சியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றிருக்கின்ற இந்த செய்தியினை உங்கள் மத்தியிலே தந்து கொண்டு இந்த வாய்ப்பினை தந்திருப்பதற்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.